Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள வி. அலம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட சொரக்காபாளையம் கிராமத்தில் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட பட்டியலின சமூகத்தை சேர்ந்த குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உயிரிழந்தவர்களுக்கு இறுதி சடங்கு செய்து உடலை புதைப்பதற்கோ அல்லது எரிப்பதற்கோ எரிமேடை வசதி இல்லாததாலும் முறையான பாதை வசதி இல்லாததாலும் சடலத்தை எரியூட்ட முடியாமல் அப்பகுதி மக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே தமிழக முதல்வர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் உடனடியாக தலையிட்டு எரிமேடை மற்றும் மயான பாதை வசதி ஏற்படுத்தி தர வேண்டுமென அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வீடியோ வெளியிட்டு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வி அலம்பலம் ஊராட்சி சொரக்காபாளையம் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. நூற்றம்பதுக்கு மேற்பட்ட வந்து இந்து அருந்ததியர் மணக்க மக்கள் வந்து வாழ்ந்து வரு இருக்காங்க. எ- எங்களுக்கு வந்து சுடுகாடு வசதி வந்து சுத்தமாகவே இல்லைங்க. ஏதாவது நீர்வழி பாதை ஓடை ஓரமாக இருக்கிறதுனால ஆஹ், இறந்தவங்களை வந்து புதைக்கும் போது பள்ளம் தோண்டும் போது நீர் ஊற்று வருதுங்க. எங்களுக்கு வந்து எரிவே எரிவாயு மேடை வசதி வேணும் அப்படின்னு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருந்தோம். கிராம சபை கூட்டம், ஆஹ், மாதாந்திர கூட்டத்துலேயும் அந்த கோரிக்கையை வந்து மனு நாங்கள் வச்சுருக்கிறோம், தீர்மானம் வச்சுருக்கிறோம். ஆனால் அந்த தீர்மானத்தின் பேரில் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலைங்க. எங்கள் நூற்றம்பது பேர்பட்ட மக்கள் இங்கே வாழ்ந்து வரதுனால மழை காலங்கள் வந்து வரத்துக்கு வழி வசதி சுத்தமாகவே இல்லைங்க. ஓடை ஓரமாக இருக்கிறதுனால வ- வழி வசதி எதுவுமே செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. ஐயா அவர்கள் இதை ஏற்று, இந்த கோரிக்கையை ஏற்று அந்த அருந்ததியர் மக்களுக்கு அஹ், இந்த சுடுகாட்டுக்கு வர வர வழியும் இந்த தகன மேடை வசதியும் செஞ்சு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.